முதலாவது செய்தியை பாருங்கள் சஹீருல் புகாரியில் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாவது இலக்கம் அபு ஹுரா ரதி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் அறிவிக்கிறார்கள் பாலன் நபி சல்லாஹலி வசல்லாம் நான் அந்த கோடு போட்டிருக்கிறேன் அதுதான் துவா அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன் அது மட்டும்தான் துவா மற்றவைகள்லாம் செய்திகள் ரசூல் சல்லாஹ் அலைவசல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இதா அவ அஹதுக்கும் இலா ஃபிராஷி இதா அவ அஹதுக்கும் இலா அவராஷி உங்களில் ஒருவர் தூங்குவதற்காக சென்றால் ஃபல்யன் ஃபுக் இசாரிஹி தனது கீழாடையுடைய உள்பக்கத்தால் அந்த படுக்கை என்ன செய்யட்டும் அவர் தட்டிவிடட்டும் ஃபைநஹூ அலைஹி அவர் போன பின்னால் அந்த இடத்துல என்னென்னதெல்லாம் ஏற்பட்டது என்பது அவருக்கு தெரியாது சொல்லிட்டு சும்மைய கூழ் பின்னர் அந்த தூங்குற நேரத்தில் அவர் சொல்லட்டும் இது நம்ம அதாவது தான் ஆனால் ஒரு அழகான அர்த்தமுள்ள ஒரு துவா பிஸ்மிக்க ரப்பி வதா து ஜன்பி வபிக அர்ஃபாஹு இன் அம்சக்திஹா வஇ அர்சல் தஹா ஃபஹா பிமா தஹி ஐபாதி அதாவது ஒரு மனிதன் இரவு தூங்க சொல் சொல்கிற நே தூங்க சொல்கிற நேரத்தில் இறைவனிடத்தில் அதாவது ஒரு தூங்குகிற நேரத்தில் ஒரு மனிதனுக்கு நிறைய சிந்தனைகள் நிறைய யோசனைகள் பலவிதமான எண்ணங்கள் என்றும் இவைகள் எல்லாவற்றையும் உண்மையிலேயே இந்த உலகத்தில் நீங்கள் யார்கிட்டையும் முன்வைக்க முடியாது அந்த நிமிடத்தில் ஏன் மரணம் வாழ்வு இந்த ரெண்டை நம்ம யார்கிட்ட சொல்லலாம் எதையும் சொல்ல இயலாது அப்படிப்பட்ட ஒரு அழகான அர்த்தம் பிஸ்மிக்க ரப்பி அதாவது இறைவா உன் பேரை கொண்டு வதாத்து ஜன்பி எனது அதாவது விழாவை நான் சாய்க்கிறேன் உன் பேரை கொண்டு தான் என்ன செய்கிறேன் எனது விழாவை நான் சாய்க்கிறேன் வபிக அர்பா நான் திருப்பி எழுந்தேன் என்று சொன்னாலும் உன் பேரால் தான் நான் எழும்புவேன் திருப்பி எலுமினி என்று சொன்னாலும் உனது பேரால் தான் நான் என்ன செய்வேன் எலும்புவேன் அல்லாட்ட சொல்கிற அடுத்த வார்த்தை பார் இன் அம் சக்தி நீ தூக்கத்தில் என்னை கைப்பற்றி இதுக்கு இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு நீ முடிவெடுத்து என்னை கைப்பற்றி விட்டால் ஃபர்ஹம்ஹா அந்த ஆத்மாவுக்கு நீ கருணை காட்டு அந்த ஆத்மாவுக்கு கருணை காட்டு ரஹமத்து செஞ்சிரு இறக்கத்தை காட்டிடு இன் அரச்தகா வளமையாக நான் வாழ்வதைப் போல வாழ்வதற்காக அந்த உயிரை நீ எனக்கு திருப்பி தந்துட்டி என்று சொன்னான் நாளைக்கும் நான் வாழ்வதற்கு எனக்கு நீ சந்தர்ப்பம் தந்து விட்டால் ஃபஹா அதை பேணிக்கொள் அதை பாதுகாத்து விடு அப்படின்னா என்ன இந்த உலக கயிறுகளை அதுக்கு கொடு ஷர்களை விட்டு என்ன செய் அதாவது அதை பாதுகாத்து விடு மறு இந்த உலகத்துள்ள எல்லா நலவுகளையும் கேட்படுத்தி தீங்குகளில் போகாமல் மார்க்கத்துக்கு முரணாக போகாமல் பாதுகாத்து இது ஃபஹ்தது ஹா இன்ன அரசா திருப்பி அந்த உயிரை நீ அதாவது வாழ வைத்து விட்டால் ஃபஹ்துஹா அதை நீ பாதுகாத்து விடு எப்படி நீ பாதுகாக்கணும் தெரியுமா அதை பிமா தஹ்பி ஐபாத் இந்த உலகத்தில் உனது நல்ல அடியாறுகளை நீ எப்படி பாதுகாக்கிறையோ அதை மாதிரி அதை பாதுகாத்து விடு சுருக்கமான நாளைக்குள்ள ஹைரையும் மரணத்துக்கு பின்னாலுள்ள வாழ்வையும் சுருக்கமான அர்த்தத்தோடு கேட்டு சொல்கின்ற ஒரு துவா இப்படி ஒரு மனிதன் தூங்க செல்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அந்த கருத்து விளங்கி அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஒரு மனிதன் தூங்குற ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை அவன் என்ன செய்யலாம் தூங்கலாம் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி அந்த வார்த்தை விஸ்மிக்க ரப்பி வதா ஜன்பி அதாவது இறைவா உனது பேரை கொண்டே நான் என்ன செய்கிறேன் என் விழாவை சாய்க்கிறேன் வபிக்க அர்ஃபா உன் பேரை கொண்டு தான் என்ன செய்கிறேன் நான் திருப்பி எழும்புவேன் இன் அம் சக்த நப்சி ஃபர் ஹம்ஹா ஒய் அர்சல் தஹா ஃபஹா பிமா தஹ்ஃபது பிஹா இபாத ஹயின் நீ வந்து அதை பிடிச்சிட்டு இதனால தான் நீங்கள் பார்க்கலாம் மௌத்தாகினவர்களுக்கு பொதுவாக அரபியல் என்ன சொன்னால் ரஹிமஹுல்லா அல்லாஹ் அவருக்கு ரஹமத்தை செய்வானாக வாழ்கிறவங்களுக்கு ஹஃபிதஹுல்லா அல்லாஹ் அவரை ஹெஃபுல் செய்வானாக பாதுகாத்து விடுவானாக அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம நாடுகளையும் என்ன சொல்லுவோம் மரகவும் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்வோம் சொல்லுவோம் மர்ஹூம் என்று சொல்லக்கூடாது அப்படியே சொல்றதாக இருந்தால் இன்ஷா அல்லான்னு சேர்த்து சொல்லிக்கொள்ளணும் அல்லா நாடினால் ரஹமத்து செய்யப்பட்டவர் மரகமா இல்ல மரஹம் மரகம் நேரடி அர்த்தம் என்னென்னா அருள் செய்யப்பட்டவர் அர்த்தம் அருள் செய்யப்பட்டவர் அர்த்தம் நம்ம கொடுக்கலாமா அப்படி சொல்லு நம்ம என்ன சொல்றோம் இன்ஷா அல்லா உள்ளத்துக்குள்ள என்ன நினைச்சுக்கணும் இன்ஷா அல்லா சரியா அப்ப இந்த மர் அந்த சொல்றதுக்கான காரணம் அதுதான் எனவே அந்த அர்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு துவா ரசூல்ல்லா சல்லாஹ் அலிசல்லம் என்ற ஒரு முமினுடைய உச்சகட்டை உலகத்தில் எல்லாருக்கும் கவலை இருக்குது எல்லா விஷயங்களை பற்றியும் கவலை இருக்குது தொழிலை பற்றி குடும்பங்களை பற்றி எதிர்காலத்தை பற்றி வாழ்க்கையை பற்றி சூழல் எல்லா கவலைகள் இருக்கும் எல்லாவற்றை விட ஒரு முமினுக்குள்ள மிகப்பெரிய கவலை என்ன நான் இப்பொழுது மரணித்தால் மறுமை வாழ்வு எப்படி இருக்கும் நான் இப்பொழுது மரணித்தால் மறுமை வாழ்வு எப்படி இருக்கும் குடும்பத்துடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இதானே அவனுக்குள்ள யோசனை அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லிட்டு நம்ம தூங்குவது இருக்குது அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு நிலை எங்களுக்கு என்ன செய்யும் ஏற்படுத்தும் என்பது இது சொல்லக்கூடிய ஒரு செய்தி ரசூல்லா சலாஹ் அலி வசல்லாம் அவர்கள் அதாவது தூங்குகிற நேரத்தில் ஓதுகின்ற துவாக்குன்னு நிறைய இருக்குது எல்லாவற்றையும் தர்த்தீபாக ஓடர் படி சொல்லணும் என்ற எந்த கடமையும் இல்லை ஒரு நாளைக்கு ஒரு துவா சொன்னாலும் போதுமானது ஆனால் எல்லா துவாக்களையும் சேர்த்து ஒரு மனிதர் சொன்னாலும் தவறு கிடையாது சொல்வது அந்த சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லா வாக்களையும் சொல்வதும் தவறு கிடையாது சகிகள் புகாரில் ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபதாவது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தி